இத்தனை பேர் அழைக்காம வர முடியல உனக்கு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எல்லா ஆண் மகளுங்களுக்கும் சொல்றேன், உங்க பிடிவாதத்தினால ஒரு குடும்பம் தான் வர்றாளா இல்லையா அவன்கிட்ட?
இதை போடுங்க கிளாஸ்ல.
கேளு, எங்க நிக்கா சொல்லு, எங்க நிக்கா? உங்க வீட்டுக்கிட்ட நிக்காளா இல்ல தூரமா நிக்காளா? வீட்டுக்குள்ள வந்துட்டாளா? வந்துட்டாளா? எப்ப வந்தா சொல்லு, நீ சொல்லு. அவ என்ன சொல்லிட்டு வந்தா? நான் சொல்றேன், நீ சொல்றியா? சொல்லு. பொண்ணு யாரு அந்த இடத்துல வீடு கட்ட சொன்னா? எங்க ஆரம்பிச்சது பிரச்சனை? அவ சொல்றா, வந்துட்டா, வந்து சொல்றா, ஒண்ணு யார் நான் உத்தரவு கொடுத்தனா? ஏன்ட்டு எல்லாத்துக்குமே கேட்டியே, இதுக்கு வந்து என்கிட்ட வந்து கேட்டியா? அந்த இடம் வேண்டாம் சொன்னானா இல்லையாம்மா?
அது வீராப்பங்க கட்டினது.
ஆஹ் இப்ப அனுபவிக்கிறது யாரு? இங்க வா, யாரு அவன் பொண்ணா நீ? வா. இப்ப தாய் என்ன சொல்றா? என் பண்ண வீட்டிலேயே வந்து இருங்கடா அம்மா, ஒண்ணு போல இருந்து எனக்கு கடாயை கொண்டு வந்து கொடுங்கடா.
வீடியோ எடுங்க.
நீங்க இப்படி செதஞ்சு செதஞ்சு போனதுனால நீங்க என்னத்தடா சாதிச்சீங்க?
அது என்னைக்கு ஒத்து வராதுப்பா.
மொத்த அப்புறம் இடத்த நீ மாத்தணும்ல.
அதுக்குத்தான் அவளுக்கு காமிச்சேன் அந்த இடத்த.
ஆஹ்
பிடிச்ச முடியல கெட்டுன்னு வச்சேன்.
ஆஹ் நீ இறங்கக்கூடாது, எனக்கு பதில் சொல்லிட்டு போ. எவ்வளவு நேரம் உன்னை போராடி இருக்குன்னு தெரியுமா நான் கூப்பிடுறதுக்கு? ஏன் காமக்காரன் மாடன்னு அனுப்பி விட்டு அங்க வர வச்சு உனக்கு கற்பூரம் கொடுத்து
நான் தாயா உறுதுணையா நிற்பேன்.
மல்லையம் விடுறா.
அதான்ப்பா, அதான் கொஞ்சம் எடுப்பா.
அவ கூப்பிட்ட உடனே
பார்த்து பார்த்து.
அவ எப்பயும் ஜோடியா தான் இருப்பா.
யாரு யாரு?
ஜோடிக்கு தான் வந்திருக்கிய.
ஜோடிக்கு தான் வந்திருக்கா.
ஆ.
வாடகைக்கு வந்திருக்காப்பா. வீட்டுல என்னென்ன பிரச்சனை ஓடுது தெரியுமா?
என்ன இல்லை எந்த கொம்பனும் கெட்ட முடியாது பாத்துக்கா. புரியுதா?
ம்.
புதுச பிரகாரம் பண்ணி என் பிள்ளைய அடிக்க சொல்லி என்னையே திருப்பி விட்டாங்க.
நீ தான் பார்க்கணும் எல்லாரையும், நீ தான் பார்க்கணும்.
புரியுதா? இந்த வீராப்புல வீராப்புல வீடை கட்டி நாசம் பண்ணிட்டான்.
நாங்கள் சுகம் கேட்டு தான் வந்திருக்கோம்.
வீராப்புல பொண்ணை கட்டி கொடுத்து நாசம் பண்ணிட்டான்.
என்ன செய்ய, ஆடுதாரே ஆட்டம்
புரியுதா?
துட்டு அப்படித்தான்ப்பா வருது.
ஆட்டத்தானே செய்தாரு.
இப்ப ஒண்ணும் இல்லை, அவனுக்கு சும்மா கிடக்கான்.
அவன் சும்மா கிடக்கான் நீ சொல்ற.
ஆமா,
கைய காய முடிக்காம வச்சிருக்கேன்னு சந்தோஷப்படு.
அதுதானே
புரியுதா? கட்டிலோட கிடந்தான்னா இங்க பாத்துக்க, பீ மாத்திரம் நீ தான் அள்ளணும். புரியுதா? வீட்டுக்கு ஒருத்தன் வேணும்னு சொல்லி வச்சிட்டு இருக்கேன். வாயு சட்டமும் நிறைய போகுது.
ஒண்ணும் இல்லப்பா.
வாயை வச்சுக்கிட்டு இருக்கவே மாட்டாரு.
நாவு சட்டம் இருந்தா இருந்துன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
இல்லைன்னு சொல்லி அது வாயை வச்சுக்கிட்டு தானே இருக்க மாட்டேங்காரு.
புரியுதா? எனக்கு அங்க சொத்து கிடக்கு, இங்க சொத்து கிடக்குது, இப்படி அள்ளி விடுறது இல்ல.
ம், நான் அப்படி இப்படின்னு அள்ளி விடுற வேலை தான்.
ஒண்ணு
போன இல்லை இன்னொன்னுமே எல்லாவனும் போயிட்டான்னு சொல்லிட்டான். என் காதாலே நான் கேட்டேன், முன்ன விட்டு பின்ன வீசுறானே, உனக்கு என்ன செய்ய போறா? ஒரு ஆத்திரத்துக்கு முன்னேற்றம் கிடையாது.
இருந்து சொல்லிட்டு போ எல்லாத்தையும்.
நான் விட மாட்டேன்.
ஆமா, பிச்சை கேட்டு வந்திருக்கோம், இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போ. சுகத்தை கொடுக்கணும்.
இறங்கிட்டான். அவளுக்குன்னு இந்தா இருக்காருல்ல உள்ள அனுமன் தான், அவரு கொஞ்ச நேரம் தான் வழி விடுவாரு.
ஆ ஆ
ஏன்னா அவ அவ அவ
ஆ சுகத்தை கொடுத்துட்டு கொடுத்துட்டேன் அப்படி சொல்லணும்ல.
இந்த பாரு, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்து வரைக்கும் அடப்பு தான் இருக்கு, ரத்த அடப்பு மாதிரி. புரியுதா? அதை மருத்துவர்கிட்ட சொல்லி ஊசி மூலியமா சரி பண்றதுனாலும் பண்ணிக்கோ, இல்லைன்னா படம் எடுத்ததுனாலும் பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புரியுதா? அந்த இடத்துல வந்து அவன் அங்க நிலைக்க முடியாதான். புரியுதா? சொல்றாரு ஆஞ்சநேயர்.
எங்க ஊர்ல ஆ
ஆமா, புரியுதா? இந்த இடத்துலயே கொஞ்ச நாளைக்கு தான் அவன் இருக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவுத்து விட்ட காலம் மாதிரி ஓடுற மாதிரி இருக்கான். புரியுதா? உள்ள முனியசாமின்னு ஒரு சாமி வருது உள்ள. புரியுதா? அந்த முனிசாமிக்கு இவனுக்கு சம்பந்தம் இருக்கான்னு கேளு.
இருக்கா? முனிசாமிக்கு சம்மந்தம் இருக்கா?
அது எங்க அப்பா வீட்டு சாமி.
அது அப்பா வழி சாமிங்க அது. ஆ இல்லையாமே.
இவ வாக்கப்பட்டு போயிருக்காள்ல, அந்த ஊர்ல இருக்காருல்ல, புரியுதா?
ஆமாம். ஆ ஆ இருக்கார் இருக்கார் இருக்கார்.
மயான எல்லையில உட்கார்ந்துருக்காருல்ல, அவருக்கு மட்டும் வர்ற ஆடி மாசம் ஒரு சேவல் ஒண்ணு கருஞ்சேவல் விடுறேன், அவன் தலையை சுத்தி விடுறேன்னு சொல்லி வேண்டிக்க சொல்லு.
ஆ சரி சரி.
புரியுதா? மற்றதெல்லாம் அவன் பார்த்துக்குவான். புரியுதா?
ஆ சரி சாமி.
நோய்க்கு வந்து நான் சொல்லிட்டேன், அது வந்து வெளியே தெரியாது.
ஆ சரி சரி.
புரியுதா? இனிமேல் வந்து அது தெரியும்.
ஆ
என்ன காரணம்னா அவன் நோயால தான் செத்தாங்கிற மாதிரி வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக அவனுக்கு ஏடு வச்சிருக்காங்க.
ஆ ஆ
மூணு இடத்துல வச்சிருக்காங்க. புரியுதா? ஒன்னு தூத்துக்குடி எல்லை, புரியுதா?
ஆ
அந்த இடத்துல வேண்டாம், அது சொல்ல வேண்டாங்கிறாரு. புரியுதா? இன்னொன்னு வந்து நானே வெட்டி போடுற இடம், புரியுதா?
ஆ
இன்னொன்னு வந்து மதுரை சார்ந்தது.
ஆ
புரியுதா? எல்லாருமே என் வாயை தட்டுறாரு வேண்டாம் அப்படின்னு. புரியுதா? முனிசாமிக்கு மட்டும் ஒரு கருங்கோழி சுத்தி ஆடி மாதம் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு வர்ற அமாவாசைக்கு ஒரு கோழி ஒண்ணு சுத்தி அவனை இறக்கி விட்டுட்டு இறக்கி விடணும். புரியுதா? சுத்தி விட்டுருங்க.
அங்கே ஊரில் போய் கோயிலில் இங்கே ஆ ஆ
புரியுதா? ஊர்ல இங்கே இங்கே. புரியுதா? அந்த அடப்புக்கு உண்டானது தெரியும். புரியுதா? அவனுக்கு வந்து ஜீரணம் ஆகலை. புரியுதா?
ஏப்ப விட ரொம்ப கஷ்டம்.
உண்மைதானே? அதனால வந்து நெஞ்சு வேர்க்கும், மூஞ்செல்லாம் வேர்க்கும், தன்னைத்தானே அறியாம செவுத்துல சாஞ்சிக்கிட்டு
அப்படிதான் சொல்லுவாருன்னு சொன்னா, அப்படிதான் சொன்னார்.
ஆமா, அப்படிதான் இருப்பாரு.
அப்படிதான் இருப்பான். புரியுதா? அந்த அடப்பு வந்து டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இனிமே போய் எடுக்க சொல்லு, அதுக்கு உண்டான தீர்வு இருக்கும். புரியுதா? ரத்த அடப்பு தான் இருக்குது. புரியுதா? இதயத்துலதான் இருக்குது.
இப்ப சேவல் சுத்தி விடணுமே, அது சாதா சேவல் போதுமா இல்ல கரு சேவல் சுத்தி விடணுமா?
எதுனாலும் ஒரு இது சேர்த்து சுத்தி விட்டுரு.
அம்மா சரி
புரியுதா? அவளை இவ்வளவு நாள் வர வச்சதுக்கு இந்த இதுக்காக கண்டுபிடிக்கத்தான். புரியுதா? இனிமேல் மருத்துவத்தை பார்க்க சொல்லுங்க, மருத்துவமனை கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்.
சரி.
புரியுதா? எப்பவும் பார்க்குற டாக்டரோட ம மர்மமான மாத்துங்க.
சரி.
புரியுதா?
ஆ
அவளும் இப்போ வந்து வந்துதான் போறா, உள்ள நிக்க முடியல. அவ எல்லைக்கிட்டே இருக்கிறதுனால அவ பேரை சொல்லியே சில விஷயங்கள் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. புரியுதா? அதனால அவ உடஞ்சி கிடச்சி வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். புரியுதா? இந்த ஒன்பது நாள் போன வாட்டி கணக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆ சொன்னீங்க சொன்னீங்க.
அந்த ஒன்பது நாள் அவன் என்னென்ன அவஸ்தைப்பட்டான் தெரியுமா?
சொன்னார். ஆ
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் தான் கொடுத்துருக்கேன் தவிர, இருந்தாலும் அந்த சர்ப்பத்தையும் கேட்டு வந்தா இல்லையா? அந்த சர்ப்பத்துக்கு வந்து ஒருத்திக்கு வழக்கம் சொன்னா தெரியுமா யாருன்னு?
ஆமாம் சொன்னார் சொன்னார். ஆ மாங்காடு மாங்காட்டுக்காரி.
அப்ப அவ இவக்கு சொல்ல வேண்டிய வேலை என்ன, அவ பேச வேண்டிய வார்த்தை என்ன? புரியுதா? வந்துட்டு அப்புறம் மாங்காட்டுக்கிட்ட போய் மஞ்சள் குங்குமம் அந்த புத்துல போட்டு வர சொல்லு. சரியா? எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரி.
எப்படி இருக்கு?
எந்த இதுலங்க இருக்கு? தொலை தொலைன்னு
தொலை காஞ்சது காஞ்சி தானே இருக்கணும்.
கல் மாதிரி இருக்கணும், தொலை தொலைன்னு இருக்கு.
அமர்மா ஒரு நிமிஷம் உள்ளே அழுகி போயிருக்கு. புரியுதா? அதான் உன் சூழ்நிலை. அந்த முட்டு வலி உனக்கு திடீர்னு நல்லா இருக்கும், திடீர்னு சரியாகும்.
அப்படித்தான் இருக்கு சாமி.
புரியுதா?
ஆ.
அது கொஞ்சம் கொஞ்சமா போற வழியில இதை போட்டுட்டு போ.
ம்.
சரியா?
ம்.
ஒரு பன்னீர் ஒன்று வாங்கி சவாது ஒன்று வாங்கி கலக்கி உன் வீட்டை சுத்தி இவ கூடயும் உன் கூடயும் சேர்த்து தனித்தனியா இருக்கா ஒன்னா இருக்கா?
ஒரு பின் நான் பின்னாடி இருக்கேன், உங்க முன்னாடி இருக்காங்க.
சரி, அப்புறம் வாங்கி கலக்கி சுத்தி கலக்கி தொளிச்சுட்டே வா.
ஆ. ஒரே இடம் தானா? ஆ.
புரியுதா? ஈச்ச வாடை வேற அடிக்குது.
எங்கள் வீட்டு முன்னாடி வ- வெளியே வாசலில் தெளிக்க சொல்கிறீங்களா?
அம்மா அம்மா ஆமா.
ரெண்டு பேர் வாசலுக்குமே தெளிக்க சொல்கிறீங்களா? சரி, தெளிச்சிடுறேன்.
சரியா? அந்த கோட்டையை சுத்தி கூட தொளிங்க செவ்வாய் வெள்ளிக்கு.
சரி. ஆ சரி, தெளிக்கிறேன்.
இழுப்பெண்ணெய் வாங்கி தீபம் மேலே போட சொல்லு.
ஆ. மேலே போடணுமா?
புரியுதா?
சரி.
ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கி அறுத்து நாலு முக்குக்கும் மஞ்சள் குங்குமம் கலந்து வைக்க சொல்லு.
ம். ஆ. ம்.
சரியா?
அவளையா நானா?
யாருனாலும் செஞ்சாலும் சரி,
சரி. ஆ.
ரெண்டு பேருமே விளக்கு போடலாம், ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே சரியா?
சரி.
யாருனாலும் செய்யுங்க.
சரி.
நானா சுத்தி நாலு எலும்பு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை அறுத்து நாலு வச்சு வச்சு வச்சிடணும்.
நாலு மூலைக்கும் மஞ்சள் குங்குமம் தடவி வச்சிடணும்.
புரியுதா? இழுப்பெண்ண உள்ள தீபம் போடுங்க.
சரி.
குல தெய்வம் உள்ள வரல.
சரி.
புரியுதா?
ஆ.
வந்ததுக்கு அப்புறம் தான்.
ஆ. நானும் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி வந்துட்டு குலதெய்வமே வர மாட்டேங்குது வர மாட்டேங்குது சொல்லி சாமி.
இன்னுமே இன்னுமே வரலம்மா.
ஆ.
அமாவாசைக்கு
அப்படியா?
வேலை களை எடுக்க சொல்லிட்டேன் சாமி.
வந்துரு.
அப்படி என்னத்தை தான் செஞ்சு வச்சிருக்காளுன்னு தெரிய மாட்டேங்குது.
அமாவாசைக்கு.
ஆ.
அவளுக்கு அணி எப்படி இருந்துச்சு, உனக்கு எப்படி இருக்கு பாரு, கருப்படிச்சு போயிருக்கு. தொழில் இப்ப எப்படி இருக்கு?
தொழில் அப்படியே தான் இருக்கு,
சரி, அவன் எப்படி இருக்கான்?
இன்னும் அப்படியே தான் இருக்கு. கால் வேணா வலிக்க தான் செய்யுது.
அவனை கூப்பிட்டு வரதானே சொல்லியிருந்தேன்.
அவர் எங்க இப்ப க- கடையில ஆளே இல்ல, பசங்க பார்த்துக்கிட்டு வந்து
மருத்துவமனைக்கு போற மாதிரி சொன்னதை செஞ்சியா? செஞ்சியா? அவனை நினைச்சு உன்னைய நினைச்சு அவனை நினைச்சு வருத்தப்படுறியா, இல்லை இவனை நினைச்சு உன் தகப்பனை நினைச்சு வருத்தப்படுறியா?
நினைச்சு
எல்லாத்தையுமே உங்க அப்பா பண்ண கூத்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. உன்னையும் தான் இப்படி கையேந்த வச்சுக்க வச்சுட்டா பிடிவாதம் எல்லா ஆண் மகளுங்களுக்கும் சொல்றேன். உங்க பிடிவாதத்தினால ஒரு குடும்பம் தான். உன்கிட்ட ஒண்ணு ஒரு விஷயம் சொன்ன ஞாபகம் இருக்கா? ஒரு தலை ஒண்ணு உருள போகுதுன்னு, அது எப்ப நடந்துச்சு?
அது அதுக்கு முன்னாடியே நடந்துட்டு, நான் இங்க வர்றதுக்கு முன்னாடியே நடந்து
நடந்துச்சா? அப்புறம் வேகம் எவ்வளவு வேகமா இருக்கு பாரு சூழ்நிலை. நீங்க வந்துட்டு போறதுக்குள்ள அவன் கெட்டவனா நல்லவனா அது தேவையில்லை, இருந்தாலும் ஒரு உயிர் போயிடுச்சு இல்ல, அது மனசுக்கு வருத்தமா தானே இருக்கும்.
நல்லா.
புரியுதா? ஆனா கொஞ்சம் திருந்தி வாழணும்னு நினைச்சிருக்கலாம். புரியுதா? அப்ப அந்த போதையும் பைத்தியமும் அவனை எங்க கொண்டு நிப்பாட்டிருச்சு? ஒரு உயிரை கொண்டு போயிடுச்சு. புரியுதா? அதே போராட்டம் தான் உன் வீட்டுக்குள்ள, உன் தாய் வீட்டுக்குள்ள. புரியுதா?
குடு, அந்த இவன் கூட இவன் குடிப்பான்.
கத்தி கொடுப்பா.
அந்த பக்கம் இருக்கு தம்பி.
பாயசம் குடிப்ப தானே நீ? யாரு? ஏ, அது அழுதுனே இருக்கான், நச்ச நச்சன்னு இருக்கான். அது வேற. இருக்கு, ரெண்டு கிளாஸ் ஊத்து.
நேரமே சரியில்லாத மாதிரி தானம்மா இருக்கு. அந்த இடத்துல ஒண்ணு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான்மா சூழ்நிலை சுத்தி அடிக்குது. புரியுதா? இதுல ஒரு ஒரு ஊசி மாதிரி கோர்த்து கடைக்குல்ல நடுவுல தொங்கோடு, கடைக்குல
கடையில கடையில நடுவுல
ஊசி ஒண்ணு கோர்த்து நடுவுல தொங்கோடு.
கட்டி தொங்க.
இதோ பாரு, இதோ பாரு, கை இதோ பாரு, கை பிடிச்சி வச்சிருக்கேன் பாரு.
சரியா? சரி போயிட்டு வா.
கையை பிடிச்சி வச்சிருக்கேன் பாரு.
சூழ்நிலை உங்க அப்பன் சூழ்நிலை சரியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு வாரத்துக்கு வர்ற அமாவாசைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கும். அதுக்கு அவங்க அப்பனுடைய முயற்சியும் இருக்கணும், மருத்துவத்தையும் பார்க்கணும். புரியுதா? போன வாட்டி அவன் தாய் இங்க வராம இருந்த நீ பதிலே சொல்ல மாட்டேங்க பதிலே சொல்ல மாட்டேன்னு சொல்லி அங்க இருந்திருந்தான்னு வச்சுக்கோ, இன்னைக்கு இந்த மாதிரிதான் உங்க அம்மாவுக்கு வந்திருக்கும். புரியுதா? அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை தான் அவன் தாய் இவ்வளவு தூரம் கூட்டு வந்திருக்கு. புரியுதா? அதனாலதான் இன்னைக்கு அந்த தாய்க்கு உண்டானது சரி பண்ண கொடுக்க வேண்டியிருக்கு. மருத்துவர்கிட்ட போனா ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்னு சொல்றான்ல, இப்ப போய் நாளைக்கு போய் பாரு, இல்லை இன்னைக்கு கூட போய் பாரு, அவன் சொல்லுவான் ஆப்ரேஷன் பண்ணலாமா இல்லைன்னா ஊசி மூலியமா நம்ம சரி பண்ணலாமான்னு. புரியுதா? அது இங்க வந்து பண்ணதுனால அது தெளி வெளியே வருது, இல்லைன்னா அது தெரியவே தெரியாது. புரியுதா? நெஞ்சு வலியிலே அந்த மாதிரி இருக்கும். புரியுதா? போய் வா.